காரோட அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. உன் மொபைல்ல இருக்க அழுக்கு என்ன பண்ண போற?
மொபைல் போன்ல இருக்க அழுக்கா?
நேத்து நைட் மட்டும் எத்தனை ஆப்ஸை டவுன்லோட் பண்ண நீ?
எதுக்காக என்னோட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் அக்கவுண்ட்லயும் நீங்க ரைட் பண்றீங்க? இப்பெல்லாம் எல்லாருமே அவங்களோட காசை இந்த மாதிரி ஆப்ல தானே இன்வெஸ்ட் பண்றாங்க ப்ரோ.
அப்படியா? 100% ஷூரா?
எல்லாமே நம்பகமானது மாதிரி தானே தெரியுது.
அந்த காலெல்லாம் மாறிடுச்சு ப்ரோ. நம்ம போட வேண்டிய இடத்துல மைக்க மாட்டிட்டு இருப்போம். அப்புறம் இருக்க வேண்டிய இடத்துல ரீபுக் இருக்கும் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு. இந்த ஆப்ஸ் உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் கனவுகளை மொத்தமா அழிச்சிரும். இன்வெஸ்ட் பண்ற உன்னோட காசு ரியலா இருந்தா காசை இன்வெஸ்ட் பண்ற அந்த ஆப்பும் ரியலா இருக்கணும். SEBI ரெஜிஸ்டர் இன்டர்மீடியரியில.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நான் உடனே அந்த ஆப்பை டெலீட் பண்றேன்.
உடனே பண்ணிடு.
ஒன்னு சொல்லுங்க, நீங்க ரியல் தானே?
அப்படியா? அடச்சி, உங்க ஃபியூச்சரும் கண்டிப்பா இது உங்ககிட்ட சொல்லும். அறிவுதான் மிக சிறந்த ஆயுதம்.